அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் இரண்டுக்கு பிறகு இது நடந்தே தீரும். மீன ராசிக்கார நண்பர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படாத துன்பத்தை பட்டிருப்பீங்க. போதுண்டா துன்பம் அப்படின்ற நிலைமைக்கு வந்திருப்பீங்க. இந்த வாழ்க்கை இதுக்கு மேல எனக்கு வேண்டான்ற எண்ணங்கள் கூட உங்களுக்கு தோணிருக்கும். நம்பினவங்க எல்லோருமே ஏமாந்திருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நன்மைன்னு சொல்லிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயம் தான் இருக்கும். ஆனா துன்பங்களை பத்தி சொல்லவே வேணாம். நீங்க நினைச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா கண்டிருந்து கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்கள் நடந்திருக்கும். இதுல இருந்து விடிவு காலமே கிடையாதா? இந்த மாற்றத்திற்கான நேர காலங்கள் எப்போது வரும், எப்போது என்னுடைய வாழ்க்கை மாறும்னு குழ ஏங்காத நாள் இல்லை. மனக்குழப்பம் என்பது இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரி, எந்த ஒரு விஷயத்த வாழ்க்கையில செஞ்சு முன்னேற நினைச்சாலும் சரி, இந்த மனக்கவலைங்கிறது இவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கார நண்பர்கள் உழைப்புல முழுமையான வீச்சுல இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆனா இவங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாத்தையுமே முறியடிச்சு எந்த ஒரு விஷயத்திலையும் சரியான பாதையில செல்ல விடாம தடுத்துரும். ஏதாவது ஒரு சில விஷயங்களை வச்சு முன்னேறலாம் அப்படின்னு பல முயற்சிகள் செய்வாங்க. ஆனா அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் அங்கேயே நிற்கக்கூடிய நிலைமை தான் இந்த மீனராசிக்கார நண்பர்களுக்கு இருக்கு. மீனராசினுடைய ராசி அதிபதியாக குரு பகவான் அமைந்திருக்கிறார். மீனராசியில் பூரடாதி நான்காம் பாதம் முதல் உத்திரடாதி ரேவதி முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் இந்த அக்டோபருக்கு பிறகு எப்படி இருக்கும், தெய்வம் என்ன முடிவு செய்திருக்குது என்பதை பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும், முக்கியமா பொது பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்கு கிரக நிலைகள் மூலியமா ஒரு சில அனுசூலமான ஒரு சில நன்மைகள் நடக்கிறதுக்கு இருக்குதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உறவுகள், வேலை பார்க்கும் இடம், தொழில் என்று எல்லா இடத்திலும் ஒரு புத்துணர்ச்சிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பழைய சர்ச்சைகள் எல்லாம் இப்போது நீக்கப்படும். உறவுகள் மூலியமா ஒரு சில சந்தோஷமான விஷயங்கள் உங்களை தேடி வரும். வாகனங்கள் வாங்குவது யோகம் ஏற்படும். சொத்து தகராறுகள் நீங்குவதற்கு நேர காலம் அமைகிறது. சொத்து வாங்கவும் அமைப்புகள் ஏற்படும். உங்கள் கடந்த கால தவறுகளிலிருந்து நீங்கள் ஒரு சில புதுமையான விஷயங்களை கற்றுக்கொண்டு அதை திருத்தியும் கொள்வீர்கள். தியானம், மூச்சு பயிற்சி போன்றவை செய்வது மூலியமா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகள் போதிய நேரம் செலவிடுவது அவசியமாக இருக்கிறது. இப்போது குடும்பத்தினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், பொது பலன்களை பார்த்தாச்சு. குடும்ப வாழ்க்கையை பார்ப்போமா? குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய காலங்களில் சண்டை சச்சரவுகள் என்பது கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன.
நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமா நீங்க பேசக்கூடிய வார்த்தையை வைத்து உங்களிடம் வேண்டும் என்ற குடும்பத்தார்கள் சண்டையை மேற்கொள்வார்கள். நீங்கள் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யும் பொழுது எல்லாம் உங்களை பெருமையாக பேசுவார்கள். அவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களை இழிவாக பேசுவதும் உங்களை மட்டம் தட்டி பேசி அவர்களை உயர்த்தி கொள்வதும் என்று இருப்பார்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய பாதி வருமானமானது செலவுகளிலே செலவிடப்படும். அதாவது பாதி வருமானம் செலவாயிடும். அது எப்படி போச்சுன்னே தெரியாது, ஆனால் செலவாயிடும். உங்களுடைய உறவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து பணத்தை பிடுங்கிறதுக்காக பல முயற்சிகள் மேற்கொள்வார்கள். சொத்து விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேஸ் கோர்ட் போன்ற விஷயத்தில் அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சமாதானமா போறது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஒருத்தங்க வந்து ஒரு பிரச்சனை இதாக்குறாங்கன்னா அந்த இடத்துல சமாதானமா போயிருங்க, சண்டைக்கு போகக்கூடாத நாட்களாக இருக்கிறது. இந்த மாதத்துல முற்பகுதியில உங்களுடைய வீட்டுல பெண்கள் மூலியமா ஒரு சில டென்ஷனான விஷயங்கள் நடக்குங்க. உங்களுடைய மனப்பிரச்சனை குழப்பங்களுக்கெல்லாம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் காரணமாக இருப்பார்கள். முக்கியமா இந்த காதல் விவகாரங்கள் மூலியமா குடும்பத்துக்குள்ள பெரிய சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. யாரோ ஒரு நபரை காதலிப்பது மூலியமா பெண் வீட்டுக்காரர்களும் ஆண் வீட்டுக்காரர்களும் இடையிலான சண்டை மோதல்கள் இருக்கும். ஒரு சில மனப்பிரச்சனைகளும் மனதில் நிம்மதியான வாழ்க்கை இல்லாமலும் இந்த பொண்ணு இப்படி பண்ணிச்சா, இந்த பையன் இப்படி பண்ணிச்சான்ற எண்ணங்கள் உங்களுடைய மனசில் ஓடிக்கொண்டே இருக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களால். நிறைய கசப்பான விஷயங்கள் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா திருமணத்தில் கண்டிப்பாக கசப்புகள் நிறைய நடக்கத்தாங்க செய்யும். அதை நீங்க கொஞ்சம் பொறுத்து கொள்வது சீரானதாக இருக்கும். இந்த மாதம் வேலை, தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா வியாபாரத்துல போட்டிகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க. உங்களுடைய கடினமான உழைப்பின் மூலியமா வியாபாரத்துல கொஞ்சம் லாபத்தை பார்க்க முடியும். தொழிலையும் நீங்க சீரான ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் தொழில் செய்ய தொடங்கணும், வியாபாரம் செய்ய தொடங்கணும் ஆர்வம் கிடைக்கிறவங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு முன்னேற்றம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் போட்டிகள் நிலவத்தான் செய்யும். போட்டிகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான கால நேரங்கள் இப்போது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்க ஒரு சில முரண்பாடான விஷயங்களை கூறும்போது தொழிலையும் வியாபாரத்திலையும் சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பணி சுமை என்பது அதிகரிப்ப வாய்ப்புகள் உள்ளன. முக்கியமா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் சில சில சண்டைகள் சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் யாரை அதிகமாக நம்பி ஒரு சில விஷயங்களை கூறுறீங்களோ அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்களை பலியாடாக்கி அவர்கள் முன்னேறி செல்வார்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ரகசியத்தை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். வேறு ஒருத்தரை சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைச்சு சொல்லாதீங்க. எல்லோரும் உங்களை நம்பிக்கை துரோகம் செய்வதற்கும் உங்களை புதைத்து தன் மேலே வருவோம் என்று நினைப்பார்கள். உங்களை படிக்கட்டா யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால நீங்க முடிந்த வரைக்கும் மற்றவர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. அலுவலகங்களை ஒரு சில விஷயங்கள்ல உங்களுடைய உடன் நண் நண்பர்களே என்று பார்த்தீங்கன்னா உங்களை பழி வாங்குவதற்கான நேர காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அதாவது துரோகி தான், ஆனா நண்பனாக இருப்பது போல் நடித்து எல்லா விஷயங்களும் செய்துகிட்டு இருப்பாங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தொழில கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில வச்சும் இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ பிரச்சனைங்கிறது எப்படி இருக்கும், செல்வம் எப்படிப்பட்டதாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும். செல்வ பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உதவிய நபர்கள் எல்லாரும் உங்களுக்கு உதவுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நபர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில பணம் பிரச்சனை அதிகமாக இருக்கலாம். கடன் பிரச்சனையும் கொஞ்சம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக் கொள்வது இந்த காலகட்டங்களில் நல்லதுங்க. தேவையில்லாத நபர்களிடம் பணத்தை செலவு செய்வதும் அவர்களிடம் பணத்தை கொடுப்பதும் என்று இருப்பதை தவிர்த்துக் கொள்வது நல்லதாக இருக்கும்.
நீங்கள் இந்த காலகட்டங்களை யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். ஏனெனில் இந்த நேரங்களில் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருவர் எதிரியாக செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியான நம்பிக்கை என்பது வைக்காமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு ஒரு சில சில விஷயங்கள் பொருட்கள் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்படி வாங்கக்கூடிய பொருட்களை யாரிடமும் சொல்லாதீங்க. நான் இதை வாங்க போறேன், அதை வாங்க போறேன். அப்படி வாங்கக்கூடிய பொருட்கள் சொல்வது மூலியமா உங்கள் மேல கண் திருஷ்டியும் பொறாமை கொண்ட விஷயங்களும் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்காம கெட்டது நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பில்லி சூன்யம் போன்றவற்றை கூட உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், சுற்றி இருக்கிற நபர்கள் வைப்பதற்கும் வாய்ப்புகள் அமையும். இந்த மாதம் ஒரு சில நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருப்பதால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்க காலத்தை பார்த்து சரியான பாதையில செல்வது நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், வேலை செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. இந்த மீனராசியில ஒரு சில துன்பங்கள் இருந்தாலும் ஒரு சில நன்மைகள் என்பது நடப்ப இருப்பதால் நீங்கள் தெளிவான ஒரு எண்ணங்களோடு தெளிவான ஒரு பாதையில் சென்றால் நிச்சயம் இந்த மீனராசியில் பல துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அக்டோபர் இரண்டுக்கு பிறகு நடக்க போகுதுங்க. இது தெய்வத்தோட முடிவு என்பதால் நீங்கள் கண்ணீர் விட்டாலும் மாற்ற முடியாது. ஏன்னா குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகள், வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு சில குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய திருமண பிறகு போன்ற விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு ஒரு சில அளவுக்கு மனசுல நிறைய குழப்பங்களும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நீங்கள் தவிடுபடியாக்கி பொறுமையாக காத்திருந்து எல்லா விஷயங்களையும் சாதகமாக உங்களுக்கு சாதகமாக ஏற்றுக்கொள்ள பார்ப்பது சிறந்ததாக இருக்கும். கண் கண் முன்னே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்து பார்க்காத போல் இருப்பது ஒரு சில நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக உங்களுக்கு மாறும். புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழுங்கள். இந்த வாழ்க்கையில மீனத்தினுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். மீனராசியினுடைய வாழ்க்கை இந்த அக்டோபர் மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்கும் என்பதை நாம் தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் எனில் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை பகிர்ந்து அனைவரையும் இதை மறக்காம பார்க்க சொல்லுங்க. நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் கால காலகட்டங்கள் இப்படித்தான் இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்கள் மாற வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உங்களுடைய முயற்சியை நீங்கள் எப்போதும் கைவிடாதீர்கள். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.